ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மேகத்தமிழ். இன்றைக்கு நம்மளுடைய பதினாறாவது பழமொழிங்க. இந்த பழமொழியை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே சொல்கிறது தான், பழமொழிகளை வந்து ஏன் நான் நம் முன்னோர்கள் விட்டு சென்று அரிய பொக்கிஷங்களை வந்து மீட்டு எடுக்கணுன்ற முனைப்பு முனைப்புடன் தான் நான் பழமொழிகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இந்த பழமொழிகளுக்கு வந்து உங்களுக்கு ஆதரவு, உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப தேவை. இன்றைக்கான பழமொழிக்குள்ளே நம்ம போவோம். பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லி பழமொழி நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஆனால் சரியான பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தா, ஆனைக்கும் ஒரு ஆனைக்கும் ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆனை அப்படின்னா என்னென்ன, ஆ என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆவினம் சொல்லுவாங்க. தமிழில் வந்து தமிழ் படித்தவர்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்க, ஆ என்றால் பசு அப்படின்னு அர்த்தம். ஆவினம் அப்படின்னு என்றால் பசு கூட்டம். பசுக்கள்கிட்ட இருந்து கிடைக்கின்ற நெய் நம்ம தினமும் ப பயன்படுத்துவோம் இல்லையா, நம்ம உணவுகளில் சேர்த்துக்கிறோம் இல்லையா, அந்த நெய் தான். அந்த நெய்யை வந்து நம்ம இளமை காலங்களில் வந்து சாப்பிட்டோம்னா நம்ம முகப்பொலிவு ஏற்படும், உடலுக்கு நல்லதான். அதைத்தான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் சொல்கிறாங்க. பூனை, பூனைனா என்ன அப்படின்னா, பூவோட நெய்னா என்னங்க, தேன். பூவோட நெய்னா தேன் தான். இந்த தேனை வந்து நம்ம முதுமை காலத்தில் வந்து உண்டு வந்தோம்னா, சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம எந்த ஒரு நோயும் இல்லாமல் தீங்கும் இல்லாமல் வாழலாம் அப்படின்றதான் ஆனைக்கும் ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்ற பழமொழி தான் இப்போ மருவி யானைக்கும் ஒரு காலம் வந்தால் பூனைக்கும் ஒரு காலம் வரும் என்று மாறிச்சுங்க. ஆனால் இதில் வந்து யானைக்கும் பூனைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இந்த பழமொழிக்கு கிடையாது. இனிமையாவது சரியான பழமொழியை வந்து பயன்படுத்துங்க. இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கோபுர கலசங்கள் இருக்கு இல்லையா நம்ம கோவில்களில், அதுலேயே தானியங்களை நிரப்புறாங்க. அதற்கான பதில் தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கும் சொல்வதுதான், நம் முன்னோர்கள் விட்டு சென்ற அரிய பொக்கிஷங்களை மீட்டெடுப்போம். இந்த பழமொழிகளை பற்றி தெரியாதவர்களுக்கு பழமொழிகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழை வளர்ப்போம், நல்ல மாணவர்களை உருவாக்குவோம். நன்றி.